நல்ல குவாலிட்டியான மாடு, ஃபார்ம் யூசேஜுக்கும் ஆகும், லோக்கல் யூசேஜுக்கும் ஆகும். இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கக்கூடிய விற்பனை விலை
அண்ணா எது சொல்றாரோ நல்லதா அதே பார்த்து வாங்கிக்கலாம்னு இருந்தோம். கெடாரி கண்ணோடவே கிடைச்சிருச்சு. 77 சொன்னாரு, 75க்கு.
பண்ணையிலே டாப் குவாலிட்டியான மாடு, ரெட் இன் ஜெர்சி, ஃபேட்டஸ்னஃப் பட்டை கலப்பம். நேரம் 11 11 பால் கறக்கும்.
குணம் நல்லா தான் இருக்கு, ஒன்றும் பண்ணல தான் பாருங்க, தங்கமாக இருக்குதா பாருங்க. மற்றவங்களும் வாங்கலாம், கைராசியான வியாபாரி தானே. அதனால தான் மறுபடியும் இங்கேயே தேடி மாடு வாங்க இங்கேயே வந்திருக்கோம் நாங்கள்.
வெயிலுக்குலாம் சூப்பரா இருக்கும் அண்ணாச்சி. பாருங்க, இப்ப இன்னைக்கு காலையில இருந்தே ஆக்சுவலா வெயில தான் இருந்துச்சு. இப்ப கூட 2 மணி வெயில் தான்.
இப்போ மாடு வந்து பால் கறந்து செக் பண்றீங்களா?
கறந்து செக் பண்ணிட்டு இருக்கோம் எவ்வளோ பால் வருதுன்னு.
கொஞ்சம் பழக்கம்னா வந்து பார்த்தா கூட ஏதோ டவுட்டுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சந்தையில் போய் நம்ம கேட்க முடியாதுல்ல.
கேரண்டி கிடையாது சந்தையில்.
தமிழ் விவசாயி சொந்தங்களுக்கு அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் தான் உங்க மாட்டு வியாபாரி ஹரி. நம்ம இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் கூட்டாத்துப்பட்டி கிராமத்துல இருந்து வாரந்தோறும் விற்பனை பதிவு போட்டுட்டு இருக்கோம். ஒரு 2 வாரத்தளவில் நம்மளால விற்பனை பதிவு போட முடியல. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு வாரம் வந்து தீபாவளினால வேலை செஞ்ச ஆளுங்களாம் ஊருக்கு போறதுனால ஒரு வாரம் வீடியோ போடல. இன்னொரு வாரம் நம்ம சொந்த பந்தத்துல ஒரு சின்ன டெத் ஒன்று ஆயிருச்சு, ரொம்ப இம்பார்ட்டன்டான டெத்துனால அந்த வாரம் நம்மளால வீடியோ போட முடியல. 2 வாரமா ஏகப்பட்ட பேர் ஏனா வீடியோ போடல, ஏனா வீடியோ போடல கமெண்ட் பண்ணீங்க, ஃபோன் பண்ணீங்க. அந்த ஆதரவுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நம்ம பண்ணையில 22 மாடுகள் இறக்கணும். அந்த 22ல 7 சேல் ஆயிட்டு இன்னும் 15 இருக்குது. எல்லாமே டாப் குவாலிட்டியில 15 லிட்டர்ல இருந்து 20 லிட்டர் கறக்கிற மாதிரி இன்னைக்கு ஜெர்சி தரத்திலேயே நம்ம இறக்கியிருக்கோம். HF தரத்துல 1-2 தரம் இதெல்லாம் ஜெர்சி டைப்ல இறக்கியிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வாரந்தோறும் வெள்ளி மற்றும் சனியில் நம்ம வீடியோ போட்டுட்டு இருக்கோம். தெளிவான மாடு கேரண்டியோட வித் டாக்குமெண்டேஷனோட மாடு ப்ரொவைட் பண்ற ஆளுங்க தமிழ்நாட்டிலே நாம ஒரு ஆள் தான். வீடியோல பப்ளிக்கா துணிச்சலா ரேட்டு சொல்ற ஆளுங்க நம்ம ஒண்ணுதான். ஒருத்தர் கூட தமிழ்நாட்டுல ரேட்டு சொல்ல மாட்டான். சந்தையில வாங்கி கொடுக்குறனாட்டும் வீட்டுல விற்கிறனாட்டும் எவனும் ரேட்டு சொல்ல மாட்டான். நாம ரேட்டு சொல்லிட்டு வீடியோவும் போடுவோம். மாடு வாங்குறவங்களுக்கு கேரண்டி டாக்குமெண்டேஷன் கொடுத்து பண்ற ஆளுங்க நாம ஒண்ணுதான். தெளிவான மாடுகள் தெளிவான இறக்கி தெளிவா வியாபாரம் பண்றோம். நம்ம இடத்த நம்பி தாராளமா வாங்க. 100% பொருள் ஃபெயிலியர் ஆகாது. அப்படி 100ல 1-2 ஃபெயிலியர் ஆனாலும் அதை நான் கண்டிப்பா பண்ணி கொடுப்பேன். தேடி வாங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். நம்ம ஃபார்ம் என்னைக்குமே கரெக்டான ஃபார்ம், தெளிவான இது பண்ணதாங்க. இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா சிவாஜி HFலாம் கிடையாது. ஜெர்சியில ஒரு சிந்து கலப்பணத்துல ஒரு செவல வெள்ள டாப் குவாலிட்டியான கலர் பேட்ச்ல நல்லா அமைஞ்சிருக்காங்க. கண்ணு போட்டு ஒரு 10 to 12 நாள் ரேஞ்ச் இருக்கும். தற்போதைய கறவை ஒரு 16 to 17 லிட்டருக்கு 20 லிட்டர் வரைக்கும் வரக்கூடிய கெப்பாசிட்டி. நாம ஆனா 8 8 16க்கு கேரண்டி கொடுத்தே கொடுக்கலாம். சுழி சுத்தமான மாடு, பல்லு அரைக்கடை, ரெண்டா அனைத்து தெளிவான மாடு. ஃபேட்டஸ்னஃபும் நல்லா இருக்கு, கிளைமேட் அடாப்ஷன் நல்லா இருக்கு. நல்ல குவாலிட்டியான மாடு, பெருங்கூட்டு மாடு, சின்ன மாடு கிடையாது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பெருங்கூட்டு மாடு, தெளிவான மாடு. நல்ல காம்பு வந்து ஒவ்வொன்றும் நல்ல மிஷின் கை கறவைக்கு செட் ஆகும், கை கறவைக்கு செட் ஆகும். கண்ணு வந்து பாத்தீங்கன்னா நல்ல அழகிய காளை கண்ணு போட்டுருக்காங்க. மாடு சுழி சுத்தம், கன்று சுழி சுத்தம், நல்ல குவாலிட்டியான மாடு. ஃபார்ம் யூசேஜுக்கும் ஆகும், லோக்கல் யூசேஜுக்கும் ஆகும். இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கக்கூடிய விற்பனை விலை 80,000 ரூபாய் மட்டும் கேட்கிறோம். அதையும் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்தலாம். வேணுங்கன்னு கூப்பிடுங்க. ஜெர்சி HF கலப்படமான மாடு. சாதாரணமா 18 லிட்டர் கறக்கும், 20 லிட்டர் கறந்த மாடு. 18 லிட்டருக்கு நம்ம பண்ணையில இருந்து கேரண்டி கொடுக்குறோம். தண்ணி தீனி கேரண்டி கொடுக்குறோம். சுழி சுத்தமான மாடு, பல்லு அரைக்கடை, ரெண்டா நித்து மாடு, தெளிவான மாடு. பண்ணை டைப்ல இருந்த மாடு தான். நல்லா பண்ணையில வச்சு கறந்த மாடு தான். ஆனா இது HF மாடு கிடையாது, ஜெர்சியும் HF கலப்பினமான மாடு.
நல்ல மேய்ச்சல் குணம், நல்ல கலர் பேட்ச். வேற ஒருத்தர் இருந்தா சிவாஜி ஹெச்எப் ஒரிஜினல் சொல்லுவாங்க. நம்ம கிட்ட அந்த பேச்சே கிடையாது. இருக்கிற கண்டிஷன் இதுதான். இந்த மாடுக்கு நம்ம கேட்கற ரேட்டு 74 ரூபா வரும். முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணி கொடுக்கலாம். நல்ல பாடி டைப்ல, நல்ல பைக்காலில் தெளிவான மாடு, தண்ணி திணிக்கு அற்புதமான மாடு.
பால்
பால்லாம் தாராளமா 18 லிட்டருக்கு 100க்கு 100% கேரண்டி. நல்ல கலர் பேட்சான மாடு. உடனடியாக கூப்பிட்டாதான் கிடைக்காதையும். பண்ணைக்கு செட் ஆகும், காட்டுக்கு செட் ஆகும், எல்லாத்துக்கும் செட் ஆகும். பயந்துக்கு தேவையில்ல. வெயிலுக்குலாம் சூப்பரா இருக்கும்னாச்சு பாருங்க. இப்ப இன்னைக்கு காலையில இருந்தே ஆக்சுவலா வெயில தான் இருந்துச்சு. இப்ப கூட 2 மணி வெயில் தான். ரவை இழப்பு வாங்கல. மாடு ஆக்டிவா இருக்குது. ஆக்டிவா இருந்தா மட்டும்தான் மாடு மேய்ச்சல் எடுக்கும். இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பண்ணையிலே டாப் குவாலிட்டியான மாடு, ரெடின் ஜெர்சி. ரெடின் ஜெர்சில என்னன்னா ஃபேட்டஸ்னஸ் பட்டையை கிளப்போம். அப்படியே பால் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே எறும்பு பால் மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு குணம். இன்னைக்கு தான் கண்ணி இருக்காங்க. நேரம் 11 11 பால் கறக்கும். சர்வ சாதாரணமா சொல்றேன், நீங்க நம்பினாலும் சரி நம்பாட்டி சரி, 26 லிட்டர் கரைஞ்சிருந்தாங்க இந்த மாடு. சரியான மடிச்சிட்டு சரியான வெயிட் மாடு. பார்க்கதான் மாடு சிம்பிள் ஆகுது. மாடு டாப் குவாலிட்டியான மாடு. 23 லிட்டர் பால் கறக்கும். நான் உங்களுக்கு 20 லிட்டர் கண்ணை மூடிட்டு கேரண்டி தரேன். தண்ணி தீ நல்லா இருக்கும். இன்னைக்கு தான் சீம்பால் மடி தான் இது. பால் கட்டலாம் காட்ட கிடையாது. பாருங்க, இப்பதான் செத்த விழுந்துச்சு. இந்த மாடு நம்ம கேட்கற ரேட்டு 96,000 ரூபாய். நீங்க எந்த சந்தைக்கு எந்த மார்க்கெட்டுக்கு எங்க போனாலும் இந்த ரேட்டு கிடைக்காது. தெளிவான மாடு, காலை கண்ணி இருக்காங்க. டாப் குவாலிட்டியான மாடு, ரெடின் ஜெர்சி, சுழி சுத்தம், எந்த உச்ச ஒசாரமும் இல்ல, குணத்துக்கு இல்ல. வேணுங்கிறவங்க உடனடியே அந்த மாடு வேணா தூக்குங்க. பண்ணைக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். ஃபேட்டஸ் வேணுங்கிறவங்க தூக்குங்க, நல்லா இருக்கும். அனாச்சி டிகிரி பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட ஒரு 5 ஹெச்எப் மாடு இருக்குதுன்னு வைங்க.
ம்.
ஃபேட்னஸ் இனஃப் இல்லாம 30 ரூபாய்க்கு ஊத்துவீங்க. இந்த ஒரு மாட்டு பாலை கலக்கும் போது 37 38 ஒரு லிட்டருக்கு 7 லிட்டர் ரூபாய் ஏறும். அந்த அளவுக்கு இந்த மாட்டுல ஃபேட் வரும். டாப் குவாலிட்டியான மாடு, தண்ணி திணிக்கு எல்லாத்துக்கும் பட்டையை கலப்பு, குணத்துல தங்கம். மெயினான விஷயம் இந்த மாட்டுக்கு நம்ம சொல்லக்கூடியது பாருங்க. ஆப்போசிட் சைட்ல கை வச்சு காட்டுறேன். இந்தா பாருங்க, ரவை கூட அசையாது.
அமைதியான குணம்னா
ஆப்போசிட் சைட்ல கை வச்சு காட்டுறேன். கறக்கிற சைட்ல கை வச்சாலே சில மாடு ஒதிக்கும். நல்ல மேய்ச்சல் குணம், நல்ல குணத்துல தங்கம், நல்ல உடம்பு நைஸ் தோல், நல்ல குவாலிட்டியான மாடு. இலப்படியெல்லாம் கிடையாது. நல்ல தெளிவான மாடு, நல்ல முகலட்சணம், தண்ணி திணிக்கு எல்லாத்துக்குமே அருமையா இருக்கும். நம்ம இது கேட்கற ரேட்டு 81,500 ரூபா. ஒரு 17-18 லிட்டர் சாதாரணமா கறக்கும். இன்னும் கண்ணு போறதுக்கு ஒரு 15 நாள் டைம் இருக்குதானா. தெளிவான மாடு, நல்ல குவாலிட்டி, நட அமைப்பு, ரட்ட முதுகு எல்லாமே இந்த மாட்டுல இருக்கு. வால் அமைப்பு எல்லாமே தெளிவா இருக்குது. ஒரு பொம்பளால் வாங்கினா தாராளமா ஒரு மாச சம்பளம் 10,000 ரூபாய் இந்த மாட்டுல செலவு போய் கிடைக்கும். எந்த பயமும் கிடையாது. தெளிவான மாடு, ஜெர்சியில கிராஸ் டைப், நல்ல மேய்ச்சல் குணம். எப்படி மேயுது பாருங்க.
ஒரு
திறன்பட வாங்கிட்டு போய் திறன்பட செய்யலாம். நல்ல மாடு. தோட்டம் தான் இப்படி மேய்ச்சி தண்ணி காமிச்சு பாலை கறந்து ஊத்துற கெப்பாசிட்டி இருந்தா தாராளமா இதை வாங்கிட்டு போய் பண்ணலாமே. பை நல்ல பை வைக்கும், நல்ல காம்பு எல்லாம் தெளிவா இருக்குது. வேணுங்கிற கூப்பிடுங்க, பண்ணிக்கலாம்.
ரகம்னா
ஜெர்சியில கிராஸ் டைப்பான மாடு, டிகிரியில பட்டை கலப்பும். இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸ் டைப்பான மாடு, சுழி சுத்தமான மாடு, பல்ல அரைக்கடை ரெண்டா நீத்து மாடு. கண்ணு போட்டுச்சுன்னா சுழி சுத்தமான மாடு, நல்ல மடி செட்டு. இன்னும் கண்ணு போட 20 நாள் டைம் இருக்கும். மாட்டால நடக்க முடியாத அளவுக்கு தான் மடி வச்சு கண்ணு போடுமே தவிர மாட்டுல எந்த குறையும் இல்ல. காம்பு நல்ல ரோஸ் காம்பு எல்லாம் தெளிவா இருக்குது. நல்ல கலர் பேட்ச்.
இந்த மாடு நம்ம கேட்கற விலை வெறும் 73,000 கேட்கறோம். நல்ல காட்டு வழி மேய்ச்சல், வெயிலுக்கு நல்ல அடாப்ட், தண்ணி தீனிக்கு எல்லாத்துக்கும் சூப்பரா இருக்கும், குணத்துக்கு நல்லா இருக்கும். வெறும் 73,000 இதோட விலை. நேரம் 10 10 பால் பீசிக்கோங்க. தெளிவான மாடு, HFல கிராஸ் டைப்பான மாடு. இது எந்த ஒரு கிளைமேட்டும் தாங்குங்க. பராமரிப்பு ப்ராப்பரா இருந்தா எல்லாமே கரெக்டா இருக்குங்க. 6 பல்லு 2 அனைத்து சுழி சுத்தமான மாடு. கறவை சாதாரணமா ஒரு 17-18 இந்த மாடு கறக்கும். நல்ல எலும்பு ஊக்கத்துல பெருங்கனமான மாடு, நல்ல மேயக்கூடிய மாடு, சுறுசுறுப்பு அதிகம், நல்ல தெளிவான மாடு. வேணுங்கிற கூப்பிடுங்க, உடனடியாக இந்த மாடுல எடுத்துக்கலாம். இதெல்லாம் நிக்காது. ஒரு 17-18 சாதாரணமா கறக்கக்கூடிய மாடு. நல்ல டாப் குவாலிட்டி ஜெர்சி இதெல்லாம். இந்த மாட்டு நம்ம கேட்கற ரேட்டு 86,000 ரூபாய் கேட்கிறோம். இன்னும் ஒரு வாரம் அவன் கண்ணு போடுறதுக்கு, இன்னைக்கெல்லாம் போடாது. நல்ல மடி எடுத்து கண்ணு இறங்கும். பால் வந்து ஒரு 17-18 சாதாரணமாக கறக்குங்க. நாம கேரண்டியே 17 கொடுக்கலாம், அந்த அளவுக்கு கறக்கக்கூடிய மாடு. இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கக்கூடிய விற்பனை விலை என்னடா 86,000னா வீடியோல பார்க்க சிம்பிளா கூட தெரியலாம். மாடு நல்லா பெருங்குட்டு வகையை சேர்ந்த மாடு, தெளிவான மாடு, தண்ணி தண்ணிக்கு அற்புதமான மாடு, ஷோ குவாலிட்டி மாடுங்க இதெல்லாம். என்ன ஒரு ஜெர்சியில HF கொஞ்சம் கலந்த மாடு, சிந்தி கிராஸும் கலந்த மாடு, ஒரு 3 டைப் ஆஃப் மிக்சிங் இந்த மாட்டுல நடந்திருக்குது. அதனால ஃபேட்டஸ்னஃப் இந்த மாட்டுல நல்லா இருக்கும், பால் திறன் நல்லா இருக்கும், நல்ல எலும்பூக்கமான மாடு, பெருங்கூட்டு மாடு, சுழி சுத்தம், நல்ல காம்பு, அப்படியே ஒரு அடிக்கு ஒரு காம்பு. இன்னும் 15 நாள் டைம் இருக்குது கண்டு போடுறதுக்கு. சாதாரணமா இந்த மாட்டை வந்து வேற ஒருத்தவங்க வச்சிருந்தாங்கன்னா 25 லிட்டர் கறக்கணுவோம். ஆனா நான் சொல்ல போது ஒரு 17 லிட்டர் கறக்கும். கறக்குமா கறக்காதான்னு நீங்களே சொல்லுங்க. இந்த மாடு நம்ம கேட்கக்கூடிய ரேட்டு 83,000 ரூபாய் கேட்கிறோம். அதையும் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம். மொட்டை டைப்ல சிந்தி கிராஸ் டைப்ல இது எல்லா ஒரு வெயிலுக்கும் தாங்க பாருங்க. என்ன மேய் இழுத்துட்டு போகுது ஆளு. 83,000 நல்ல பெருங்கணமான மாடு, சின்ன மாடே கிடையாது இது. நல்ல பெருங்கூட்டு வர்க்கத்தை சேர்ந்த மாடு. பால் தார எல்லாம் பட்டை கலப்புது. ஓட்டுறம் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. தெளிவான மாடு.
சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் வட்டம் கூட்டாத்துப்பட்டி.
இப்போ மாடை என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இது
பால் கறந்து பார்த்துட்டு இருக்கோம், செக் பண்ணிட்டு இருக்கோம்.
பால் கறந்து செக் பண்றீங்க. எவ்வளோ சொல்லியிருக்காங்க?
8 8 16 சொல்லியிருக்காரு. வருது, நிறையவே கலந்துட்டாங்க.
அப்படியா? இது எவ்வளோ இருக்கும் இப்போ? தற்காலம் பாதி கறந்துருக்கு, 6 லிட்டர் இருக்கும்ண்ணா.
இப்பதான் வாங்கி வளர்த்திட்டு இருக்கோம். 3 மாடு வாங்கினோம், இது 4வது மாடு. 3 மாடு வந்து வெளியில வாங்கியிருந்தோம்,
சந்தையில் வாங்குனீங்களா வெளியே வியாபாரிட்டா?
வியாபாரிகிட்ட தான் வாங்கினோம்.
அது எப்படி இருக்கு அந்த மாடுகள்?
ஓரளவுக்கு பரவாயில்ல. இது வந்து இன்னும் நல்லாவே இருக்கு.
சொன்ன கறவைகள் இருக்குல்ல, அதெல்லாம் எவ்வளோ கறவைகள் வாங்குனீங்க?
இப்பதான் கண்ணு போட்டிருக்கு, இதுக்கு மேலதான் கறவை பார்க்கணும். ஆனா இது இப்ப கண்ணு போட்டு 4 நாள்லயே நல்லா கறக்கு. ஹரி அண்ணா எங்க வீட்டுக்காரரோட ஃப்ரெண்டு, அது மூலியமா தான் வந்தோம். வந்து மாடு பார்த்தோம், நல்லா இருக்கு மாடு. ஒரு மாடு தான் வாங்கணும்னு வந்தோம், திருப்பியும் மாடு வாங்கணும். ஆனா
என்ன பிஸ்னஸ்லாம் பண்ணிட்டு மாடு வளர்ப்புக்கு வந்திருக்கீங்க?
நிறைய பிஸ்னஸ்லாம் பண்ணோம், டைலரிங் எல்லாம் பண்ணோம். இப்போ கொஞ்சம் காலில் அடிபட்டுருச்சு, ஆக்சிடென்ட் ஆகி. அதனால சரி இப்போ மாடு வாங்கி வளர்த்தலாம், வீட்டில் எல்லாருமே பார்த்துக்கிற மாதிரி கொஞ்சம் இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கோம். பெண்களுக்கு வீட்டில் சும்மா இருக்கிற நேரம் 4 மாடை வாங்கி போட்டு வளர்த்துறது, நம்மளுக்கு அது பால் காசு காய்ச்சி ஒரு இடத்துல போய் வேலைக்கு போய் நம்ம கஷ்டப்படுறதுக்கு வீட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு மாட்டு வேலையும் பார்த்துக்கலாம். வெளியில போனால் 10,000 ரூபாய் சம்பளம் கொடுப்பாங்க. இப்போ காலையில் நம்ம பால் கறக்குறோம், கொஞ்ச நேரம் நம்ம படுத்துருக்குறோம், வேலையை பார்க்குறோம், வீட்டு வேலை பார்க்குறோம், சமையல் வேலை பார்க்குறோம், திருப்பி சாயந்தரம் போய் பால் கறக்குறோம், தீவனம் போடுறோம். நம்மளுக்கு அது நல்ல வேலை தானே. வெளியில போனா ஒரு 10 நிமிஷம் நம்மளால உட்கார்றதை விட்டு நம்மளால படுக்க முடியாது இல்ல.
என்ன ரக மாடுகள் வாங்கணும்னு வந்தீங்க? கருப்பா, செவலையா, எப்படி, ஹெச்எஃப்ஆ?
நாங்க அது ஆக்சுவலா எந்த ஐடியாவுமே இல்ல. அண்ணா எது சொல்றாரோ நல்லதா அதே பார்த்து வாங்கிக்கலாம்னு இருந்தோம். கெடாரி கண்ணோடவே கிடைச்சிருச்சு. 77 சொன்னாரு, 75க்கு பேசியிருக்கோம்.
சொன்னாங்க கேரண்டிங்க பட்சத்தில்.
காம்புக்கு கேரண்டி சொன்னாரு, பாலுக்கு கேரண்டி சொன்னாரு, மாடு சுழி சுத்தமா இருக்குன்னு சொல்லி சொன்னாரு.
ம்
உதைக்காது, உதைக்கிறதுக்கு கேரண்டி சொல்லிட்டாரு, உதைக்காது அப்படின்னு சொல்லிட்டு.
செக் பண்ணீங்களா நல்லா எல்லாம்?
எல்லாம் செக் பண்ணிட்டேன், உதைக்கல.
இப்போ மாடு வந்து பால் கறந்து செக் பண்றீங்களா?
கறந்து செக் பண்ணிட்டு இருக்கோம் எவ்வளவு பால் வருதுன்னு.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிச்சிருக்கேன்.
ஏதாவது ஸ்கூலுக்கு வேலைக்கு போகலாம்?
இல்ல, அது விருப்பம் இல்லை, வேலைக்கு போறதுல விருப்பம் இல்லை, சொந்த தொழிலே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
சொந்த தொழில்.
ஜெர்சியில கிராஸ் டைப்பான மாடு. குறுங்கால் டைப் மாடுனா என்னன்னா அளவான மாடா இருக்கும், நல்ல பால் கறக்கும், உடம்பு வந்து நல்ல கன் மாதிரி இருக்கும்.
ம்
அந்த மாதிரி மாடு கட்டையா இருக்கும் மாடு.
நல்லா கரெக்டாக இருக்குமா சைஸு?
அது வேற குறுங்கால் டைப் மாடுவாங்க. ஜெர்சியில கிராஸ் டைப்பு, நல்ல ஃபேட்டஸ் வரும், குணத்தில் நல்லா இருக்கும், தண்ணி தீனி நல்லா இருக்கும். 8 7 5 சர்வ சாதாரணமா இந்த மாட்டுல கறந்துக்கலாங்க. அதுல பயம் கிடையாது. காம்புக்கு பயம் இல்லை, தண்ணி தீனிக்கு பயம் இல்லை, குணத்துக்கு பயம் இல்லை. தெளிவான மாடு, நல்ல ஊக்கமான மாடு. வாங்கிட்டு போய் நல்ல பக்குவம் பண்ணா நல்ல ஒரு குடும்பத்தை, ஒரு பெண்மணியோட சம்பளத்தை தாராளமா இதுல எடுக்கலாம். 15 லிட்டர் கேரண்டியா வரும். குணத்துக்குலாம் தங்கம், ஒரு தந்தனோட பாருங்க.
ஒரு தொந்தரவு இல்லையா?
இந்தா நல்ல குணம். ஒரு 5 லிட்டர் கேரண்டி கொடுத்துடலாம். இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கக்கூடிய விற்பனை விலை 73,000. அதே முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம். காமெடி எல்லாம் அடிக்க ஒரு காம்பு இருக்கு. ஜோரான மாடு, தெளிவான மாடு. இந்த கண்ணு ஒரு 3-4 நாள்ல போட்டிருக்கு கண்ணு.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சேரப்பட்டு கிராமம்.
இது எத்தனை டைம் இங்கே மாடு வாங்க வாரீங்க?
இது ரெண்டாவது டைம் மாடு வாங்குறது.
ஃபர்ஸ்ட்ல வாங்கின மாடு எப்படி இருக்கு?
ஃபஸ்ட்டு வாங்க மாடு பரவாயில்ல, சொன்ன கறவை கறக்குது மாடு நல்லா.
நான் எத்தனை சொன்னாங்க, எத்தனை கறக்குது?
22 சொன்னாங்க, 22 கறந்தது. ஒரு மாடு 20 சொன்னாங்க, 20 கறந்தது. ஏற்கனவே 2 பிடிச்சிட்டு போனேன். இப்பவும் வந்து மறுபடியும் 2 பிடிச்சிருக்கேன். இது இப்போ இதோட 5வது மாடுங்க.
புதுசாக பண்ண வச்சிருக்கீங்களோ?
புதுசாக இப்போ தான் ஆரம்பிக்கிறோம். இது யூடியூப் மூலியமாக தான் தெரிஞ்சு வந்தோம். நம்பிக்கையான வியாபாரம். மாடு செவலை நல்லா ஹைட் வெயிட் இருக்குது, நல்லா குணமாக இருக்குது. பால் 22 லிட்டர் கேரண்டி சொல்லியிருக்காரு.
நம்பிக்கை இருக்குதா?
நம்பிக்கை இருக்குது. இந்த மாடு இது செவலை அதே தான். இது 15 லிட்டர் கறவை சொல்லியிருக்காரு.
என்ன காரணம் செவல கலராக வாங்கிறீங்க?
மாடு இப்போ வந்ததில் பிடிச்சது 2 தான், அதனால் செவலையே எடுத்துட்டோம். குணம் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பண்ணல தான் பாருங்க, தங்கமாக இருக்குதான் பாருங்க. மற்றவங்களும் வாங்கலாம், கைராசியான வியாபாரி தானே. அதனால தான் மறுபடியும் இங்கேயே தேடி மாடு வாங்க இங்கேயே வந்திருக்கோம் நாங்கள். வேறு எங்கேயும் போகல, இங்கே தானே வரும். இல்லை சந்தைக்கெல்லாம் போகலண்ணே, பார்த்ததுல இங்கே தான் வந்தோம். மாடு பிடிச்சிருந்தது இங்கேயே பிடிச்சிட்டோம்.
இங்கே வாங்கிட்டீங்க.
ஆமாம், பண்ணைக்கு ஒரு 50 மாடாவது சேர்க்கணும்.
இப்போ பெரிய லெவலில் பண்ணலாம்னு ஆசை.
பெரிய லெவலில் பண்ணலான்னு ஆசை.
மாடு வளர்ப்பு எப்படி லாபம் தானே அண்ணாச்சி?
மாடு வளர்ப்பு லாபம் தான்,
நோய் மேலாண்மை எல்லாமே தெரியுமா உங்களுக்கு ஓரளவுக்கு?
ஓரளவுக்கு தெரியும்.
இந்த செவல்கள் வெயிலுக்கெல்லாம் எப்படி இருக்கும் இந்த மாடுகள்?
தாங்க வெயிலுக்கு மழைக்கெல்லாம் தாங்கக்கூடிய மாடு தான். ரெட்டின் கிராஸ் இது. வெயிலுக்கு மழைக்கெல்லாம் ரெண்டுமே தாங்கக்கூடியது.
பால் எப்படி டிகிரி அடிக்குமா?
டிகிரி 4லேருந்து 5 வரைக்கும் அடிக்கும்.
ஜெர்சியில கிராஸ் டைப்பான மாடு, 6 பல்லு 2 நீத்து, சுழி சுத்தமான மாடு. ஒரு 8 7 5 லிட்டர் சர்வ சாதாரணமாக கறக்கும். மெயினா சொல்லணும்னா இந்த கிராஸ் டைப் மாடு சில பேர் பால் திக்கா இருக்கும், ஃபேட்டஸ் நல்லா இருக்கும், வெயிலுக்கு தாங்கும், ஆனா உதைக்குமே அப்படின்னு சில பேர் பயந்துக்குவாங்க. இந்த மாட்டுல அந்த பிரச்சனையே கிடையாது. இங்க பாருங்க, தங்க மாட்டு நிற்கும்.
குணத்தை காமிங்க பாப்போம். நல்லா இருக்கு, அமைதியாக இருக்கு.
அதான் எந்த பக்கம் வேணாலும் தடவி பாருங்க.
பால் நரம்பு, காம்பு,
எல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்க. வால் தொகை எல்லாமே நல்லா இருக்குது. மாடு நல்லா பெருங்குட்டான மாடு, நல்லா நீட்ட போக்கான மாடு.
ஹைட்டுண்ணே, சரியான ஹைட்டுண்ணே.
சாதாரணமாக 5 லிட்டர் கறக்கும். தண்ணி தீனி நல்லா இருக்கும், குணத்தில் நல்லா இருக்கும். இந்த மாடு நம்ம கேட்கக்கூடிய ரேட்டு வெறும் 79,000 கேட்குறோம். ரெட்டின் ஜெர்சியில கிராஸ் டைப்பான மாடு. கிளைமேட் அடாப்ஷன்லாம் இந்த மாட்டை பத்தி நீங்க கேட்கவே தேவையில்லை. இது எல்லா ஒரு கிளைமேட்டும் தாங்கும். வெயிலே 24 ஹவர்ஸ் கட்டி போடுற இடத்துல கூட கட்டி வைக்கலாம். அந்த மாதிரி மாடு இதெல்லாம். மேய்ச்சல்லாம் பட்டையை கிளப்புங்க.
ஆத்தூர், சேலம் மாவட்டம்.
சேலம் மாவட்டம்
ஒரு மாடு தான் வாங்கணும்னு வந்தோம். வந்தோடனே இந்த மாடு பிடிச்சிருச்சு, வாங்கிட்டோம்.
உங்க ஏரியாவில் நிறைய வியாபாரிகள் இருக்காங்களா?
இருக்காங்க. அங்கே லோக்கல் மாடு எங்களுக்கு செட் ஆகல. ரெண்டு மாடு இருக்கு. அப்புறம் அதை எங்கள் மாமா மாமி பார்த்துக்கிறாங்க. இது எங்களுக்குன்னு பிடிக்கிறோம். டிவியில் பார்த்து தான், யூடியூப்பில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். சந்தைக்கு போனால் இதுனா கொஞ்சம் பழக்கம்னா வந்து பார்த்தா கூட ஏதோ டவுட்டுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சந்தையில் போய் நம்ம கேட்க முடியாதுல்ல.
கேரண்டி கிடையாது சந்தையில.
ஆஹா, இது 5 18க்கு கேரண்டி கொடுக்குறேன், 15 லிட்டர் வரும் அப்படின்னு இருக்காரு.
ஆமா.
சேவலை தான் எங்களுக்கு பிடிக்கும்.
குணங்கள் எப்படி நல்லா இருக்கா?
அது எதுவும் பண்ணல. மேயறதும் நல்லா மேயுது.
எல்லாம் செக் பண்ணீங்களா ஃபுல்லா?
செக் பண்ணிட்டோம். கலர் பிடிச்சிருக்கு. பொறுமையா நல்லா அமைதியா நிக்குது. வேலைக்கு போறதுக்கு மாட்டை பாத்துக்கலாம் பத்திரமா. பார்த்துக்கிட்டா நமக்கு முதல் தானே.
வேலைக்கு போனால் ஒரு 10,000 ரூபா சம்பளம் கிடைக்கும். அதை தாண்டி இதுல
சம்பளம் கிடைக்கும். அடுத்து உங்களுக்கு அடிமையா தானே போய் செய்யணும். இதுனா நம்மளுது, நம்ம கச்சிதமா பாத்துக்கிட்டா கச்சிதமா இருக்கும்.
சொந்த தொழில்.
ஆமா, எல்லாருமே வளர்க்கலாம்.
மற்ற பெண்களும் மாடு வளர்ப்பு உண்மையில லாபம் தானா?
லாபம் பாத்துக்கணும், கடமையா அதை கரெக்டா பாத்துக்கணும். பாத்துக்கிட்டா நல்லது.
இல்லை சிலர் மாடு வளர்ப்பு தோல்விங்காங்க, ஃபெயிலியருங்காங்க.
நம்ம கூலிக்கு போயிட்டு 300 ரூபா காசுக்கு அவங்க சொல்றதெல்லாம் செய்யறதுக்கு இது பாத்துக்கிறது எவ்வளவு பெட்டர் தானே.
ஜெர்சியில கிராஸ் டைப்பான மாடு, செவல வெள்ளை கலர் பேட்ச், சின்ன மாடு கிடையாது, நல்ல பெருங்குட்டு வர்க்கத்தை சேர்ந்த மாடு, சுழி சுத்தமான மாடு, பல்லு அரைக்கடை, ரெண்டா நீத்து, நேரம் 10 10க்கு பாலுக்கு பஞ்சமே கிடையாது. 101% கேரண்டி. இன்னும் கண்ணு போட 25 நாள் டைம் இருக்குது. சும்மா இன்னைக்கு கண்ணு போடுன்னு பொய்யெல்லாம் சொல்ல முடியாது. இல்ல புடிச்சிட்டு போங்கன்னு 2 நாள்ல கண்ணு போடுன்னு பொய் சொல்ல முடியாது. இன்னும் 25 நாள் சாதாரணமா டைம் பிடிக்கும். சுழி சுத்தம் மாடு, தண்ணி திணிக்கு அற்புதமான மாடு, நல்ல மேய்ச்சல்.
என்ன ரகம் என்னாச்சு? ரகம்னா?
இது வந்து ஜெர்சியில கிராஸ் டைப். இந்த மாதிரி மாட்டை நாம தேர்வு செய்யும் போது நம்ம இடத்துல போய் நல்லா தின்னு மடி எடுத்து கண்ணு போட்டுச்சுன்னா வாங்கிட்டு போறவங்களுக்கு நல்லா பிளெக்சிபிள் ஆயிரும் மாடு. அதாவது நம்ம வீட்டு மாடு மாதிரி ஆயிரும், நம்ம புள்ள மாதிரி ஆயிரும். நம்மள உதைக்காது, முட்டாது, எதுவும் பண்ணாது, தண்ணி திணி தொந்தரவு பண்ணாது. நல்ல காம்பிடைவெளி, அதே மாதிரி வெயிலுக்கு நல்லா தாங்கும். கிளைமேட் அடாப்ஷன் பக்காவா இருக்கும். ஃபேட் எஸ்என்எஃப் தொந்தரவு இல்லை. இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கக்கூடிய ரேட்டு 83,000 மட்டும்தான். HF மாடு 20 லிட்டர் வாங்கினா ஃபேட் எஸ்என்எஃப் வராது. இதே இந்த மாடு வாங்கும்போது ஃபேட் எஸ்என்எஃப் கிடைக்கும். நல்ல குவாலிட்டியான மாடு, 2 கலர் இருக்குது. கலர் பேட்சுக்கு பஞ்சாயத்தே இல்லை. இதெல்லாம் வந்து பார்த்தா மத்தவங்க சிவாஜி HF கூட சொல்லி போடுறாங்க. நாம அதெல்லாம் சொல்றது இல்ல. ஈத்து இரண்டாம் ஈத்துங்க. நேரம் 10 10 பால் வரும். சுழி சுத்தம், குறைங்கிறது மாட்டுல எதுவும் இல்லை. இன்னும் ஒரு ஆல் பிளாக்ல ஜெர்சி டைப்பான மாடு, கெடேரி கண்ணு இருக்காங்க. கெடேரி கண்ணு வந்து பாத்தீங்கன்னா திங்கக்கிழமை அன்னைக்கு கெடேரி கண்ணுனாங்க. இன்னைக்கு வீடியோ எடுக்கும்போது 4வது நாள் மாடு கண்ணு நாள். இப்ப 4வது நாளே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 8 8 கறவை தாராளமா வருது. தண்ணி திணிக்கு தொந்தரவு இல்லை, குணத்துக்கு தொந்தரவு இல்லை, சுழி சுத்தமான மாடு, பல்லு அரைக்கடை, ரெண்டா நீத்து, குவாலிட்டிக்கு பஞ்சமே கிடையாது. கெடேரி கண்ணு போட்டிருக்கும் போது நமக்கு 2 முதலீடு உண்டு. தாராளமா இந்த மாடு வாங்கினா பொழைச்சிக்கலாங்கிற அளவுக்கு கறவை இருக்குதுங்க. உண்மையா சொல்ற சீம்பாலில் தான் இருக்குது மாடு. ஆனா உண்மையாலுமே காலையில 8 லிட்டர், சாயங்காலம் 8 லிட்டருக்கு நல்லா நீட்ட போக்கான மாடு, தெளிவான மாடு, செம்புத்துக்காரி.
மாட்டோட கறவைத்திறன் பார்த்தீங்கன்னா ரெண்டு நேரம் 18 லிட்டர் வரைக்கும் கறவை வரும். இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேட்கக்கூடிய ரேட்டு 73,000 கேட்குறோம். அதே முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம். நல்ல குவாலிட்டி, குவாலிட்டிக்கு பஞ்சமே இல்லை. நல்ல மடி செட்டு, மடிக்காம்பு எல்லாமே தெளிவாக இருக்குது. வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க, உடனடியாக ஒரு 8 7 5க்கு பஞ்சம் வராது. ஃபேட் எஸ்என்எஃப்க்கு பஞ்சம் வராது. குணத்துல தங்கம், சுழி சுத்தமான மாடு, தண்ணி தீனிக்கு அற்புதமான மாடு, நல்ல காம்பு இடைவேளை, கண்ணு போட ஒரு 5 நாள் டைம் பிடிப்பாங்க. இந்த மாடு நம்ம கேட்குற ரேட்டு 70,000 ரூபா. நல்ல முகலட்சணம், நல்ல வால் தோரணை, குணமனம் எல்லாமே நல்லா இருக்குது. சுழி சுத்தமா இருக்குது, தெளிவா இருக்குது. வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க, முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணி கொடுத்துட்றேன். மேய்ச்சல் அருமையான மேய்ச்சல். 70,000 விலை. இந்த மாடு வந்து கிர் மாடு, நல்ல குவாலிட்டியான மாடு, ஒரிஜினல் டைப்பு, மோட்டி டைப்பு. அதாவது சின்ன வயசுலேயே கண்ணுக்குட்டியா இருக்கும்போது சுட்டிருக்காங்க. அதாவது இந்த கிர் மாட்டை வந்து நம்ம கொம்பு இல்லாம வளர்த்தணுங்கிறதுக்காக சுட்டிருக்காங்க சின்ன வயசுலயே. சுழி சுத்தமான மாடு, பல்லு அரைக்கடை ரெண்டா நீத்து. கறவை வந்து ஓப்பனான கறவை சொல்றேன். ரெண்டு நேரமும் 5 5 10 லிட்டருக்கு பஞ்சம் இருக்காது. இந்த மாடு யார் யாருக்கெல்லாம் செட் ஆகும்னா, நான் ஒரு நாட்டு மாட்டு பால் தான் குடிப்பேன் அப்படிங்கிறவங்க தாராளமா இந்த மாடு வாங்கிக்கலாம். என்கிட்ட வந்து வெயிலான ஏரியா, ஆனா எங்களுக்கு வந்து வீட்டுக்கு மாடு வளர்க்கணும்னு ஆசைக்குன்னு வாங்கிக்கலாம். பண்ணைக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்கிக்கலாம். ஃபேட்டஸ்னஃப் இந்த மாட்டுல பட்டையை கிளப்போம். நல்ல மாடு, நல்ல காமெடி, கறக்க பிடிக்க நல்லா இருக்கும். சீம்பால் மாடு தான். சீம்பால் முத வேலை சீம்பால் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்க. ரெண்டு நேரமும் 5 5 பஞ்சம் இருக்காது. நல்ல மோட்டி டைப்ல நல்ல தெளிவான மாடு, கிர்ல ஒரிஜினல். கண்ணுக்குட்டி காலக்கண்ணு போட்டிருக்காங்க. இன்னைக்கு காலைல ஒரு 5 மணி அளவுல போட்டிருப்பாங்க. வெள்ளிக்கிழமை. யாருமே தர முடியாத ரேட். ஒரு கிர்கண்ணு குட்டி விக்குது இன்னைக்கு 50,000 55,000. இந்த மாட்டுக்கு நான் சொல்ல போற ரேட்டு வெறும் 57,000 ரூபா. மாடே சொல்றேன், வெறும் 57,000 ரூபா வந்து புடிச்சிட்டு போங்க. நல்லா இருக்கும். 100% ஃபேட்டஸ் வரும், தெளிவா இருக்கும். ஜெர்சியில கிராஸ் டைப்பான மாடு, கடை முளப்பு ரெண்டா நீத்து, சுழி சுத்தமான மாடு. பாருங்க, குணம் காட்டுறேன் பாருங்க. ஒரு அடி எட்டு வைக்காது. கொஞ்சம் நல்ல மடி செட்டு.
வீட்டில் எல்லாரும் கறக்கலாம்.
எல்லாருக்கும் இருக்கலாம். நல்ல மடி செட்டு. பின்னாடி காட்டுங்க எந்த அளவுக்கு மடி செட்டு.
இது என்ன காம்பு அண்ணாச்சி? அதிர்ஷ்ட காம்பா இது?
அது வந்து சும்மா பிசுறு காம்புங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் அதிர்ஷ்ட காம்பு, அது இதுன்னு பொய் சொல்ல வித்துட்டு கூடாது. அது ஒரு பிசுறு காம்பு, அவ்வளோதான். அதுல பால்லாம் வராது. மாடு தண்ணி தீனிக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். கொம்பு ஜாடை, நல்ல கொம்பு ஜாடை. 10 பேர் விரும்பக்கூடிய முகலட்சணத்துக்கு இந்த மாடு இருக்கு. நல்ல முகலட்சணம், நல்ல மேவு மேயும், நல்ல காட்டொலி மேய்ச்சல் மாடு. தண்ணி தீனிக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். காம்பு இடைவேளை எல்லாமே பட்டை கலப்புது. 5 லிட்டருக்கு பஞ்சமே இருக்காது. தைரியமா வாங்கிட்டு போகலாம். நான் சும்மா மற்றவங்க மாதிரி 20 கறக்கும் 25 கறக்கும்லாம் சொல்ல மாட்டேன். 5 லிட்டருக்கு 101% பஞ்சம் இருக்காது. நல்லா தெளிவான மாடு, தண்ணி தீனிக்கு அற்புதமான மாடு. வேணுங்கிறவங்க உடனடியாக வாங்க. இதுக்கு நம்ம சொல்ற ரேட்டு வெறும் 73,000. அதையும் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம்.